கிச்சா, எப்படி இருக்க? சாரில நான் நல்லா இருக்கேனா? என்ன?
இப்படி உன்னை பார்க்கும்போது தேவதை மாதிரி இருக்க.
இல்லனா நான் தேவதை இல்லையா?
அப்படி இல்ல, இப்ப பார்க்கும்போது ஒரு மகாலட்சுமி மாதிரி இருக்க.
அட, இதெல்லாம் ஒரு ட்ரெஸ் கிச்சா? புது ஷர்ட் போடுன்னு நான் சொன்னேன்ல, அதுக்காக தானே புது ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன். கழட்டு கழட்டு.
ஏய், இதுவே போதும்.
போதாது, என்னோட ஹஸ்பண்டா நடிக்க இந்த அழகெல்லாம் போதாது. முதல்ல ட்ரெஸ் மாத்து. இந்தா, இத போட்டுக்கோ. ம் ம் பாத்தியா, இப்ப ரொம்ப அழகா இருக்க. கண்ணாடியில பாரு.
இப்ப கரெக்டா மேட்சிங்கா இருக்கு. Made for each other.
ஐயோடா, ஐயோ, இந்த விஷயத்த மறந்துட்டேனே.
இது வேண்டாமே. ஒரு பொண்ணோட நெத்தில முதல் முறையா பொட்டு வைக்க வேண்டியது தொட்டு தாலி கட்டின புருஷன் தான். வருங்கால கணவரோட பாவம் எதுக்கு?